ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய டெட்டு பேப்பர் 2ல யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்குன்னு சொல்லி நியமன தேர்வை இதே டிஆர்பி போர்டு வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. டெட்டு பேப்பர் 2ல பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 9 பாட டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி முதன்மை தாள் பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு, இந்த ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம இந்த தாவரவியல் பாடத்துக்கு வந்து தமிழ்நாட்டின் மாநில மலரான செங்காந்தல் மலர் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஃப்ளவரை வச்சு தான் இந்த பேஜ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அளவுக்கு கம்மியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது. அப்போ அதை பற்றி பயோ கெமிஸ்ட்ரி, பயோ பிசிக்ஸ் வந்து இதில் நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. நம்முடைய அகாடமி சார்பாக BT ASSISTANT UG-TRB நியமனத்திற்கு வந்து இப்போ அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய டெட்டு பேப்பர் 2ல யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்குன்னு சொல்லி நியமன தேர்வை இதே டிஆர்பி போர்டு வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த செப்டம்பர் மாதம் இதுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து கொடுத்துருக்கணும். பட் ஸ்டில் இப்போ வரைக்குமே வந்து பப்ளிஷ் பண்ணலை. பட் இருந்தாலுமே நீங்கள் டெட்டு பேப்பர் 2ல பாஸ் பண்ணியிருக்கீங்க, ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்து எனக்கு வந்து கிளியர் ஆகலை, இப்போ மறுபடியும் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறேன், அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போதும் அதுக்கான ஒரு ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் எடுக்கும்போதும் உங்களால் வந்து ஈஸியாக இந்த நியமன தேர்வில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டெட்டு பேப்பர் 2ல பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 9 பாட டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி முதன்மை தாள் பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு, இந்த ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் புவியியல், அது மட்டும் இல்லாமல் விலங்கியல் பாடம் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ தொகுப்பில் தாவரவியல் பாடம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் TET paper 2 botany major, so நியமன தேர்வு பாட்னி பாடத்துக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி ஈஸியாக டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium ரெண்டையுமே வந்து நீங்கள் கேப்சர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் மேபி அட்டம்ப்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தமிழ் தகுதி தேர்வு மெயின் எக்ஸாம். மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் 150 வினாக்களுமே நீங்கள் என்ன பாடமோ, அதாவது தாவரவியல் பாடம் அப்படின்னா தாவரவியல் பாடத்திலிருந்து 150 வினாக்கள் இருக்கும். அதை மட்டும்தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ண போறீங்க. ஸோ மெயின்ஸுக்கான சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட 10 யூனிட் அவைலபிளாக இருக்குது. அந்த 10 யூனிட்டை நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து 150க்கு 110 மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் எடுத்து ஈஸியாக வந்து ஒரு அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் ஒரு பட்டதாரி ஆசிரியராக நீங்களும் பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட புத்தகங்கள், அது மட்டும் இல்லாமல் +1 +2 சிறப்பு தமிழ், இதை நீங்கள் படிக்கிங்க, ஒரு ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் ஈஸியாக உங்களால் எலிஜிபிள் ஆக முடியும். ஓகே, நான் ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தேன், ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், குரூப் 4க்கு படித்தேன், குரூப் 2க்கு வந்து இப்போ தான் நான் எழுதி முடிச்சிருக்கேன், ஸோ எனக்கு எல்லாமே தெரியும், நான் இதை மட்டும்தான் பர்டிகுலராக படிப்பேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு எக்ஸாமும் பார்த்தீங்க அப்படின்னா மாறிக்கிட்டே இருக்குது. அதாவது கொஸ்டின் பேட்டர்ன் மெத்தடு வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நியமன தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, நான் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட தான் வந்து கொஸ்டின் வந்து மேக் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது கொஸ்டின் ரொம்ப டிஃபிகல்ட்டாக டஃப்பாக மட்டும்தான் இருக்கும், ஈஸியாக இருக்காது. ஓகே, ஸோ நம்ம இந்த தாவரவியல் பாடத்துக்கு வந்து தமிழ்நாட்டின் மாநில மலரான செங்காந்தல் மலர் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஃப்ளவரை வச்சு தான் இந்த பேஜ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ சிலபஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸில் ஒரு 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா எல்லாமே பாட்னி சம்மந்தப்பட்டது. நீங்கள் 2017, 2023, 24 சம்திங் இந்த வருஷத்தில் நீங்கள் பாஸ் பண்ணி இருந்தாலுமே மேபி இப்போ நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், எக்ஸெட்ரா. யாராக இருந்தாலுமே இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகிட்டு படிக்கிங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் வைரஸ்னா என்ன, பாக்டீரியானா என்ன, இதனுடைய இனப்பெருக்க முறைகள் வந்து என்ன, எப்படி இருக்கு, உணவூட்ட முறைகள் என்ன அப்படின்னு இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் லைக்கன்கள், அதே மாதிரி பிரையாலஜி, டெரிடாலஜி, இதனுடைய பண்புகள் என்ன, முக்கியத்துவம் என்ன அப்படின்னு ரெண்டாவது யூனிட் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஜிம்னோஸ்போம், இதனுடைய பரிணாமம் என்ன, அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கு. நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஆஞ்சியோஸ்போம்னா என்ன, அதே மாதிரி இதனுடைய பொருளாதார தாவரவியல் என்ன, சேம் டைம் உருவவியல்னா என்ன. இப்போ தாவரம் இருக்கு அப்படின்னா இலை, தண்டு, கனி, காய் இந்த மாதிரி பல்வேறு உருவவியல் வந்து இருந்துட்டு இருக்கு. அப்போ அதை பற்றி நல்ல இன்டெப்த்தாக இந்த நாலாவது யூனிட்ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஐந்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் உடற்கூறியல், அதே மாதிரி கருவியல். ஸோ கருவியல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பூவு மொட்டாகுது, அதாவது மொட்டு வந்து பூவா இருக்கு, அந்த பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயா மாறுது, பிஞ்சி, காய், கனி இந்த மாதிரி பல்வேறு மாற்றங்கள் இருக்கு. அப்போ அதை பற்றி இன்டெப்த்தாக வந்து படிக்கக்கூடியது ஐந்தாவது யூனிட்டு. ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நுண் உயிரியல், அதே மாதிரி தாவர நோயியல். நீங்கள் மேபி விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா தெரியும், ஒரு நெல் விளைவிக்கும், மக்காச்சோளம் வந்து பயிர் விற்கும் அப்படின்னா அதில் பல்வேறு நோய்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மருந்து முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருப்போம். அந்த தாவரத்துக்கு நோய் எதிர்ப்பு தன்மைகள் தரக்கூடிய மருத்துவ குணமுள்ள பொருட்களுமே வந்து அந்த நிலத்துல வந்து போடுவோம். ஸோ அதை பற்றி படிக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது யூனிட்டு. அதே மாதிரி இந்த விளைச்சல் பயிர்களில் வந்து நன்மை தரக்கூடிய பூச்சினங்கள், தீமை தரக்கூடிய பூச்சினங்கள் இருக்கு, அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் தாவர உடலியல், அதே மாதிரி உயிர் வேதியியல், உயிர் இயற்பியல். ஸோ இது ரெண்டுமே ஏன் முக்கியம் அப்படின்னா, ஒரு தாவரத்துக்கு வந்து சூரிய ஒளி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அளவுக்கு கம்மியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது. அப்போ அதை பற்றி பயோ கெமிஸ்ட்ரி, பயோ பிசிக்ஸ் வந்து இதில் நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் தோட்டக்கலை, தாவர விதைப்பு, மரபியல். ஸோ நம்ம எல்லாருமே ஒரு காலத்தில் நம்ம வீட்டை சுற்றி தென்னை மரம், வாழை மரம், முருங்கை மரம் இந்த மாதிரி பல்வேறு மரங்கள் வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தோம். நமக்கு தேவையானது எல்லாமே அதன் மூலமாக வந்து கிடைச்சிது. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அழகுக்காக ஆர்டிஃபிஷியல் செடி வந்து நம்ம வந்து வளர்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் நம்ம வீட்டை சுற்றி நமக்கு ஒரு ஜலதோஷம் வருது, ஃபீவர் வருது அப்படின்னா அதுக்கு சம்பந்தமான மருத்துவ குணமுள்ள தாவரங்கள் வந்து வளர்த்தோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ரொம்ப ரேராக தான் இருக்குது. அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியது எட்டாவது யூனிட். இதுவுமே வந்து மஸ்ட்டு. இதில் வந்து ஜெனடிக்ஸ் டாபிக் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜெனடிக்ஸை பொறுத்த மட்டும் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தாவரங்களின் பரிணாம வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நல்லா ஆழமாக படிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் தாவர சூழலியல், பாதுகாப்பு, தாவர புவியியல். ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இப்போ எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் தாவரங்கள் வந்து ஒரு காலத்தில் எப்படி இல்லாமல் இருந்துச்சு, நமக்கு தேவையானது எல்லாமே ஈஸியாக வந்து கிடைச்சிச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மருத்துவ குணமுள்ள தாவரங்கள் நம்ம வீட்டை சுற்றி பார்க்குறது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது. ஸோ அப்போ இந்த ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் தாவரத்துக்கு என்னென்ன சுச்சுவேஷன் இருக்குது, இந்த என்வாயன்மெண்ட் வந்து எப்படி நம்ம இருந்துகிட்டு இருக்கோம், அதே மாதிரி பாதுகாக்கப்பட்ட தாவர புவியியல் என்ன. ஸோ ஒரு சில இடத்துல பார்த்துருப்போம் பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள அமைப்பகங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது, புலிகள், யானைகள், குரங்குகள் இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி தாவரங்கள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள் இருக்குது, அதை பற்றியுமே வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் உத்தரகாண்ட் ஸ்டேட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராமமே வந்து புவியில வந்து புதஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா எதனால வந்து இப்படி இருக்கு, அதை பற்றியுமே இதில் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து 10வது யூனிட்டை பொறுத்த மட்டும் தாவர உயிரி தொழில்நுட்பம், மூலக்கூறு உயிரியல். அதாவது வளர்ந்து வரக்கூடிய நம்ம நாட்டில் பல்வேறு நுணுக்க முறைகள் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாலஜியாக இருக்கட்டும், பாட்னியாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து பயோடெக்னாலஜி மூலமாக பல்வேறு மாற்றங்கள் வந்து கொண்டு வராங்க. அப்போ அதை பற்றியுமே இன்டெப்த்தாக இதில் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த சிலபஸ் வந்து கஷ்டமாக ஈஸியான்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாரெல்லாம் பாட்னியை நல்லா இன்டெப்த்தாக லவ் பண்ணி படிச்சாங்களோ உங்கள் எல்லாருக்குமே இந்த சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு, ஸ்கூலில் வந்து நான் வந்து டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஸோ என்னால் இது வந்து கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். இந்த சிலபஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி தான். நம்முடைய அகாடமி சார்பாக மேஜருக்குன்னு சொல்லி இந்த செங்காந்தல் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பேஜில் முழுக்க முழுக்க இந்த பாட்னி சம்மந்தப்பட்ட எல்லா டேட்டாவுமே வந்து ஷேர் பண்ணுவோம்.
ஈஸியாக தான் ஷேர் பண்ணுவோம். அதாவது எக்ஸாமுக்கு கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணுவோம். அதை நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அனுப்பக்கூடிய டேட்டாவை நீங்கள் படிக்கணும். நீங்கள் படித்த டாப்பிக்கிலிருந்து நாங்கள் டெஸ்ட்டை வைப்போம். அந்த டெஸ்ட்டை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி பண்ணும்போது ஒரு டாப்பிக்கை நீங்கள் ப்ராப்பராக படிப்பீங்க. கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க, எக்ஸாமில் 3 ஹவர் வந்து நமக்கு வந்து இருக்குது. அந்த 3 ஹவரில் நம்ம ப்ரெசென்ட்டாக மைண்டை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு இந்த கைடன்ஸ் வந்து ஒரு நல்ல உதவியாக இருக்கும். ஓகேவா? ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் ஸோ அதுக்குன்னு சொல்லி தனியாக சிலபஸ் இருக்குது. 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புக்கு, +1 +2 சிறப்பு தமிழ், இதுக்குன்னு சொல்லி தனியாக நம்ம ஷெடியூல் போட்டிருக்கோம். அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஸ்கூல் புக்கை படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட்டை நீங்கள் OMRல டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த எக்ஸாம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி புலம்பாமல் இப்போவே சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு நீங்கள் படிக்கிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக 2026இல் ஒரு அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் ஒரு பட்டதாரி ஆசிரியராக நீங்களும் பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் 2 பாட்னி பாடம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய அகாடமி சார்பாக BT ASSISTANT UG-TRB நியமனத்திற்கு வந்து இப்போ அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.